Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்துக்கு மளிகை ஜாமான் வாங்கியிருக்கோம். இப்போ வந்து மாதம் மாதம் நம்ம வந்து மளிகை ஜாமான் வாங்கும்போது என்ன மாதிரியான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா நம்மளால் வந்து மளிகை வாங்கக்கூடிய பணத்தை வந்து மிச்சப்படுத்தி சேமிக்க முடியும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒவ்வொரு மாதமும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பட்ஜெட் போடுங்க. பட்ஜெட் போட்டு நம்ம வந்து செலவு பண்ணும்போது தான் நம்மளை வந்து பணத்தை மிச்சப்படுத்த முடியும். அந்த மாதிரி பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் பட்ஜெட் பிளானிங்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட்டே இருக்குது. அதில் வந்து வேரியபிள் இன்கம் வர்றவங்க எப்படி வந்து பட்ஜெட்டை பிளான் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து நான் வந்து கொடுத்துருக்கேன். அதுக்குமே வந்து வியூவர்ஸ் வந்து நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்கீங்க. இந்த வீடியோவில் நான் வந்து எங்களோட பட்ஜெட் எவ்வளவு, எவ்வளவுக்கு மளிகை வாங்கியிருக்கேன், எவ்வளோ மிச்சப்படுத்தியிருக்கேன், மிச்சப்படுத்தி சேமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறவங்க அத்துணை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். அதுவும் இல்லாமல் நிறைய பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, பட் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க. எனக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த மாதத்துக்கான மளிகை ஜாமான் பார்த்தீங்க அப்படின்னா இதில் தான் வந்து வாங்கியிருக்கோம். என்ன வாங்கியிருக்கோம், எவ்வளோக்குள்ளே வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நம்ம என்னென்னலாம் வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். எப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மளிகை வாங்க போகிறீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு பட்ஜெட் ஒதுக்கிடுங்க. பட்ஜெட் வந்து எங்கள் வீட்டுக்கு 3500 ரூபா இந்த மாதத்துக்கு ஒதுக்கியிருக்கேன். இந்த 3500 ரூபாயில நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன், எவ்வளோ மீதம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மளிகை கடைக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு லிஸ்ட்டு ரெடி பண்ணிக்கோங்க. இதுதான் நான் இந்த மாதத்துக்கு வாங்க போகிற லிஸ்ட்டு. இந்த லிஸ்ட்டு வந்து நான் கையில் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இதை கையில் கொண்டு போயிட்டு நம்ம கடையில் போய் இதில் என்னெல்லாம் இருக்கோ அதை மட்டும் நம்ம வாங்கணும் அப்படின்னு பிளான் பண்ணாலே நம்மளால் வந்து ஒரு 10லேருந்து 20% அமௌண்ட்டை வந்து என்ன பண்ணிட முடியும் அப்படின்னா மிச்சப்படுத்திட முடியும். கண்டிப்பாக இதை வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து இந்த லிஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து மீதம் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக வெரிஃபை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் லிஸ்ட்டு ரெடி பண்ணுங்கள். இப்போ என்னென்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன் பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து இட்லி அரிசி மாதம் மாதம் தான் வாங்கிட்டு இருக்கேன். இட்லி அரிசி பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கியிருக்கேன். எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு 4 கிலோ போதுமானதாக இருக்கும். சப்போஸ் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா பத்தாமல் போயிடுங்கிறதுனால 1 கிலோ எக்ஸ்ட்ரா வந்து வாங்கியிருக்கிறேன். இது 1 கிலோ பார்த்தீங்க அப்படின்னா 43 ரூபா. நான் இந்த இடத்துல விலையை ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே மளிகை ஜாமான் வாங்கும்போது ஒவ்வொரு மாதமும் அதோட விலையை வந்து பாருங்கள். ஏன்னா விலைவாசி ஏற்றங்கிறது தொடர்ந்து நடந்துக்கிட்டே இருக்குது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து விலையை பார்த்தா தான் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து பட்ஜெட்டை ஒதுக்க முடியும் அப்படிங்கிறதுக்காக தான் இது வந்து 43 ரூபா 1 கிலோ. நான் வந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோ வாங்கியிருக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உருட்டு உளுந்து. இந்த உளுந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து 131 ரூபாய்க்கு கிடைக்குது 1 கிலோ. இது வந்து 1 கிலோ 1.75, சாரி 2 கிலோவுக்கு பக்கமாக வாங்கியிருக்கேன். இதுவுமே வந்து கொஞ்சம் எக்ஸஸாக எப்போவுமே நான் வந்து வாங்கி வச்சுப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. வீட்டில் வந்து கோதுமை மாவு வந்து கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவோம். அதனால் பார்த்தீங்கன்னா 1.25 கிலோ வாங்கியிருக்கேன். இது வந்து 1 கிலோ 34 ரூபாய் 50 பைசா. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா துவரம்பருப்பு. துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இந்த மாதம் வாங்கியிருக்கிறேன். 600 கிராம் தான் வாங்கியிருக்கிறேன். இது வந்து துவரம்பருப்பு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 3 மாதத்துலேயே நம்மளுக்கு வந்து 40 ருபீஸ் ஏறி இருக்குது. ஏன்னா 115 ரூபாய்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா 165 ரூபாய் வந்திருக்கு துவரம்பருப்பு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி இப்போ 165 ரூபாய்க்கு இருக்குது. இது பார்த்தீங்கன்னா வெறும் 600 கிராம் தான். ஏன்னா நான் போன மாதம் வந்து வாங்கினது கொஞ்சம் மீதம் இருக்குது. அதுவும் இல்லாமல் ரேஷன் கடையில் கொடுக்குறாங்க இல்லைங்களா, அந்த பருப்புமே வந்து நான் யூஸ் பண்ணுவேன். அதனால் வந்து எனக்கு வந்து இதுவே போதுமானதாக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது வந்து ராகி வந்து வாங்கியிருக்கேன். இப்போ வெயில் காலத்தில் வந்து கூல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து 600 கிராம் தான் வாங்கியிருக்கேன். இது வந்து கிலோ வந்து 47 ரூபா. இது வந்து போதுமானதாக இருக்கும். ஏன்னா இது வந்து ரொம்ப சீக்கிரம் கெட்டு போயிடும். அதனால் நான் எப்போவுமே கம்மியாக தான் வாங்குவேன். அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து கொஞ்சம் மல்லித்தூள் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். இந்த மல்லித்தூள் வந்து நான் வந்து 500 கிராம் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் கிடச்சிது. இது என்ன ரேட்டில் இருக்கோ அந்த ரேட்டில் வந்து நம்ம வந்து இருக்கிறத ஒன்று வாங்கினோம் அப்படின்னா இதில் இருக்கிறதுல நம்மளுக்கு பாதி ரேட்டுக்கு தான் கிடைக்கும். இதில் பார்த்தீங்கன்னா 189 ரூபா கொடுத்துருக்காங்க இல்லைங்களா. இதில் எனக்கு 50%க்கு இது வந்து கிடச்சதுனால இது வந்து ஆஃப் கேஜாக நான் வந்து வாங்கிட்டேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து நம்ம வந்து நூடுல்ஸ் வாங்கியிருக்கேன். இது பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு வாரத்தில் ஒரே ஒரு நாள் மட்டும் பண்ணுவேன். அதுக்காக வந்து 4 பீசஸ் இருக்கிற மாதிரி நான் வந்து வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா குலோப் ஜாமுன் மிக்ஸ் வந்து வீட்டில் குழந்தைங்க கேட்டாங்க. சரி இந்த மாதம் வந்து பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றே ஒன்று மட்டும் எம்டிஆரோடது வாங்கியிருக்கேன். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா 150 போட்டிருக்காங்க. பட் வந்து இதோட ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா 58 ரூபாய்க்கு கிடச்சிச்சு. அதனால் இதை வாங்கியிருக்கோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நெய் டப்பா வந்து எப்போவுமே நாங்கள் வந்து பக்கத்தில் வாங்குவோம். பட் இந்த தடவை இங்கே வாங்கலாம்னு சொல்லிட்டு இது வந்து வாங்கியிருக்கோம். இதுவுமே வந்து எங்களுக்கு 175 ரூபா போட்டிருக்கு. பட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா 120 ரூபாய்க்கு கிடச்சிது. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 45 ரூபா நம்மளுக்கு வந்து, சாரி 55 ரூபா நம்மளுக்கு வந்து இதுலேயே சேவ் ஆகுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா அனில் ரவா வந்து ஒரு ஆஃப் கேஜி வாங்கியிருக்கேன். இதெல்லாம் டிஃபன் ஐட்டத்துக்காக. இது வந்து சேமியா ஒரு பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா பார்த்தீங்கன்னா போன மாதம் வாங்கினதுல இன்னொரு பாக்கெட் மீதம் இருந்துச்சு. அதுக்கப்புறம் கல்லுப்பு வாங்கியிருக்கேன். எப்போவுமே மாதம் மாதம் கல்லுப்பு வாங்கிடுவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலெண்ணெய் மிஸ்டர் கோல்டு வாங்கியிருக்கிறேன். அப்புறம் வந்து வறுக்கிறதுக்கு பொரிக்கிறதுக்குலாம் கோல்டு வின்னர் வந்து 1 லிட்டர் வாங்கியிருக்கிறேன். இது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க இல்லைங்களா இந்த பாமாயில், இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது பொரிக்கிறது அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து யூஸ் பண்ணுவேன். அதனால் இது வந்து இந்த 3 லிட்டர் வந்து எனக்கு வந்து போதுமானதாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து வாங்கியிருக்கிறது மிளகு வாங்கியிருக்கேன். இதுவுமே எனக்கு வந்து 2 மந்த் வந்துடும். அடுத்தது கடுகு வந்து சின்ன கடுகு வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் இந்த மசாலா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஆக்சுவலாக இது வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ அப்படிங்கிறதுனால ரெண்டாக வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பிரியாணி மசாலா வாங்கியிருக்கேன். இது வந்து வெள்ளை கொண்ட கடலை இந்த மாதம் வாங்கியிருக்கிறேன். இது இல்லாமல் இந்த பருப்பு வகைகள்லாம் பாசி பயிறு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேர்க்கடலை, இதெல்லாம் போன மாதம் வாங்கினது மீதம் இருந்ததுனால இது மட்டும் வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹார்லிக்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 400 கிராம்.
இதுவுமே வந்து நம்மளுக்கு கொஞ்சம் கம்மியாக கிடச்சிது, அதனால் இதை வந்து வாங்கியிருக்கேன். போன மாதம் வாங்கினது பாட்டில் வந்து இருக்குது, அதனால் இது வந்து ரீஃபில் பேக் வாங்கும்போது நம்மளுக்கு வந்து இதுலேயே ஒரு 20லேருந்து 30 ருபீஸ் வரைக்கும் குறையுது. அதனால் நான் வந்து இதை வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி அப்பப்போ ப்ரெட்டு வாங்கினோம் அப்படின்னா பசங்க வந்து ஜாம் வச்சு சாப்பிடுவாங்க. அதுக்காக இந்த மாதிரி 20 ரூபா தான் இது, 2 பேக் 2 வாங்கியிருக்கேன். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த டாய்லெட்டரி திங்ஸ் வந்து வாங்கும் பொழுது என்ன பண்ணணும்னா, சில சமயம் நாங்கள் வந்து டாய்லெட்டரி திங்ஸ் வந்து அதிகமாக வாங்குகிறோம் அப்படின்னா மளிகை ஜாமான் கம்மியாக வாங்குவோம். மளிகை ஜாமான் இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா அதிகமாக வாங்கியிருக்கிறோம். அப்போ வந்து எங்களுக்கு வந்து டாய்லெட்டரி திங்ஸ் வந்து ரொம்ப கம்மியாக வாங்குவோம். இப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா ரின்மேட்டிக் வந்து இதுலேயே வந்து நம்மளுக்கு வந்து நிறைய சேவ் ஆகும். இதில் வந்து அமௌண்ட் போட்டிருக்கிறது வந்து 330 ரூபா போட்டிருக்கு. ஆனால் நம்மளுக்கு கிடைக்கிறது பார்த்தீங்கன்னா 270 ரூபாய்க்கு கிடச்சிது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவுமே டிஷ்யூ பேப்பர். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் கிடைக்குது. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 50% ஆஃபரில் என்னெல்லாம் கிடைக்குதோ அதெல்லாம் வந்து நான் வந்து வாங்கிடுவேன். பார்க்குற வியூவர்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா கெட்டு போகாத பொருள் வந்து 50% கிடைக்குது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நம்ம அதிகமாக கூட வாங்கி வச்சுக்கலாம், நம்மளுக்கு வந்து வேஸ்ட் ஆகாது. அதுக்கப்புறம் வந்து ஹேண்ட் வாஷ் பார்த்தீங்கன்னா இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் வந்து இது வந்து வெறும் 20 ருபீஸ்க்கு வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து கொஞ்சம் நீடு இருந்துச்சு, அதனால் வாங்கியிருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஊசியெல்லாம் இருக்குது, நிறைய இருக்குது. 12 பீசஸாக 15 பீசஸாக தெரியல, நான் ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் தெரியும். வெரைட்டியான இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது உள்ளே வந்து இந்த மாதிரி கலர் கலராக நூல் இருக்குது. அதுக்கப்புறம் இது உள்ள ஒரு சின்ன சிஸ்ஸர் இருக்குது. அதுக்கப்புறம் இது உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா டேப் இருக்குது. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 99 ருபீஸ் வந்து கிடச்சிது. அதனால் இது வந்து தேவைப்படுதுங்கிறதுனால இதை வாங்கியிருக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இந்த டிஷ்வாஷர் வந்து வாங்கியிருக்கிறேன். இது வந்து 48 ரூபா. பட் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறது 35 ரூபாய்க்கு கிடச்சிது. அது இல்லாமல் ஆயில் பார்த்தீங்க அப்படின்னா எப்போவுமே இந்த மாதிரி ஒரு 1/4 லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிடுவேன். இதுவே எனக்கு வந்து ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு சோப்பு வந்து ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் வாங்கியிருக்கேன். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இந்த லைசால் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து எங்களுக்கு ஒரு மாதத்துக்கு போதுமானதாக இருக்கும். இந்த மாதம் வந்து நம்ம வந்து இப்போ வெயில் காலம் இல்லைங்களா, அதனால் தயிர் சாதம் கஞ்சி சாதம்லாம் கொஞ்சம் நிறையா சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுனால மிக்ஸ்டு பிக்கிள் வந்து இது ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயில் கிடச்சிது. அதனால் ஒன்று மட்டும் நான் வாங்கியிருக்கேன். இது வந்து பாதி ரேட்டுக்கு கிடச்சிது. இந்த மாதிரி நீங்கள் வந்து மளிகை ஜாமான் வாங்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு எவ்வளோ அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி மட்டும் வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து அதிகமாக வாங்கும்போது நிறைய பொருள் கெட்டு போயிடும், அப்போ வந்து வேஸ்ட்டாக போயிடும். இந்த விஷயமெல்லாம் கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இப்போ இந்த ஜாமான்லாம் வாங்கினது இல்லாமல் நான் வந்து இந்த மாதம் மளிகை ஜாமானோட சேர்த்து சில திங்ஸும் வாங்கியிருக்கேன். வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஹூக் வந்து கொஞ்சம் தேவைப்பட்டுச்சு. இது பார்த்திங்கன்னா 5 பீசஸ் வந்து நம்மளுக்கு வந்து 49க்கு கிடைக்கிது. இது வந்து நல்ல குவாலிட்டியாக இருக்கும். டைல்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுனீங்கன்னா நம்மளுக்கு வந்து பேந்து வராமல் இருக்கும். அதனால் இது ஒன்று வாங்கியிருக்கோம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கிச்சன் டவல் வந்து வாங்கியிருக்கேன். இது கொஞ்சம் பழசாயிடுச்சு அப்படிங்கிறதுனால இதில் வந்து 4 பீசஸ் இருக்குது.
இது வந்து நல்ல காட்டன் பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே இருக்கும். பட் நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பழைய துணியை வந்து நம்ம கிச்சனில் யூஸ் பண்ணணும்னு நினைப்பாங்க. பட் வந்து அது மாதிரி பண்ணாதீங்க. அப்படி பண்ணால் வந்து வீட்டில் தரித்திரம் தான் இருக்கும். ஏன்னா வந்து அதை வந்து நம்ம ஆல்ரெடி யூஸ் பண்ண திங்ஸ் அப்படிங்கிறதுனால கிச்சனில் வந்து நம்மளுக்கு மகாலட்சுமி வாசம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அதனால கண்டிப்பாக பழைய துணிகளை இது வரைக்கும் பயன்படுத்துறீங்க அப்படின்னா அதை வந்து தவிர்த்துடுங்க. இனிமேல் இந்த மாதிரி இதில் வந்து 10 ரூபாய்க்கு கூட கிடைக்குது. அந்த மாதிரி கிடைக்கிறத நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு 99க்கு கிடச்சிருக்கு. பட் இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 135. இந்த மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இது மாதிரி ஒன்று வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு செல்ஃப் வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து 149க்கு வந்து அவங்க நம்ம டிமார்ட்டில் தான் இதெல்லாமே வாங்கியிருக்கோம். இது வந்து 149க்கு கொடுக்குறாங்க. பட் ஜஸ்ட் இதோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 170. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, நம்மளோட பில்லு வந்து அப்படின்னா எனக்கு வந்து 3500 வந்து நம்மளோட இந்த மாதத்துக்கான பட்ஜெட்டு. பட் நான் இதில் எவ்வளோ மிச்சப்படுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பில்லில் நான் வாங்கியிருக்கிறது பார்த்தீங்கன்னா 2978க்கு வாங்கியிருக்கிறேன். அப்போ இதுலேயே நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 500க்கு 500 வந்து மீதம் ஆயிருக்கு. அதுவும் இல்லாமல் இந்த 2978க்கு வாங்கினதுனால, அந்த கடையில் வாங்கினதுனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து சேவ் பண்ணியிருக்கிறது இதுலேயே வந்து கிட்டத்தட்ட 1000 ருபீஸ், அதாவது 822க்கு வந்து சேவ் ஆயிருக்கு. இந்த மாதிரி நம்ம வாங்கும்பொழுது ஹோல்சேல் கடையில் 2-3 கடைகளில் பார்த்து நம்ம வந்து வாங்கும் பொழுது தான் எங்கே சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்குதோ அங்கே வாங்கும் பொழுது கண்டிப்பாக இந்த மாதிரி 1000 ரூபாயிலேருந்து 1500 ரூபா வரைக்கும் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா ஒவ்வொரு மாதத்துக்கான மளிகை பொருளையும் நம்ம வந்து சேவ் பண்ண முடியும். இந்த வீடியோவில் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.